Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
தலைமை என்றால் என்ன? அதிகாரம் என்றால் என்ன? பதவி இருந்தாலே தலைவரா? அல்லது பதவி இல்லாமல் கூட உலகத்தை வழிநடத்த முடியுமா? ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஒரு மனிதர், ஒரு ராஜா அல்ல, ஒரு சக்கரவர்த்தி அல்ல, ஆனால் அரசர்களின் மனதை ஆட்சி செய்தவர். அவர் கிருஷ்ணன். அதிகாரம் இரண்டு வகை. பதவியால் வரும் அதிகாரம், நம்பிக்கையால் வரும் அதிகாரம். பதவி உனக்கு கொடுக்கப்படும், ஆனால் நம்பிக்கை சம்பாதிக்க வேண்டியது. குருக்ஷேத்திரத்தில் பல ராஜாக்கள் இருந்தனர். ஆனால் ஒரே ஒரு வழிகாட்டி இருந்தார். அவர் ஆயுதம் எடுக்கவில்லை, ஆனால் யுத்தத்தின் திசையை மாற்றினார். அதுதான் உண்மையான பவர், இன்ஃப்ளூயன்ஸ் விதவுட் பொசிஷன். அர்ஜுனன் உடைந்தான். கைகள் நடுங்கின, மனம் குழம்பியது. அந்த நேரத்தில் கிருஷ்ணன் கோபப்படவில்லை, அவனை குறை கூறவில்லை. அவர் வழிகாட்டினார். உன் கடமையை செய், பயத்தை அல்ல. ஒரு தலைவர் குழப்பத்தில் தெளிவு தருவார், பயத்தில் தைரியம் தருவார், இருட்டில் ஒளி காட்டுவார். கிருஷ்ணன் அனைவரிடமும் ஒரே மாதிரி பேசவில்லை. அர்ஜுனனிடம் ஞானம், திரௌபதியிடம் ஆறுதல், பீமனிடம் ஊக்கம், யுதிஷ்டிரரிடம் தர்மம். ஒரு உண்மையான தலைவர் மனதை படிப்பார், அதற்கேற்ற வார்த்தைகளை தேர்வு செய்வார். இதுவே இமோஷனல் பவர். அவர் ராஜா ஆக முடிந்தவர், ஆனால் ரதசாரதியாக தேர்ந்தெடுத்தார். அதுவே அவரின் மிகப்பெரிய சக்தி. ஈகோ இல்லாத அதிகாரம், பற்றில்லாத செயல். செயல் உன்னுடையது, பலன் காலத்தின் வசம். இது தலைமை மட்டுமல்ல, இது ஆன்மீக சக்தி. போர்க்களம் எரிந்தது, உலகம் குலைந்தது, அனைவரும் பயந்தனர். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். ஒரு தலைவர் சூழ்நிலையை கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் தன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அமைதி, அதுவே மிகப்பெரிய பவர். சில நேரங்களில் அவர் ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தினார். அவர் எப்போதும் பார்த்தது ஒன்றுதான், தர்மம் வெல்ல வேண்டும். தற்கால விமர்சனம் வந்தாலும் பரவாயில்லை, நீண்டகால நீதி வெல்ல வேண்டும். அதுதான் உண்மையான லீடர்ஷிப். இன்று கார்ப்பரேட் உலகில் பொசிஷன் இருக்கலாம், டைட்டில் இருக்கலாம், ஆனால் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லையெனில் லீடர்ஷிப் இல்லை. கிருஷ்ணன் நமக்கு சொல்லும் நான்கு உண்மைகள். Influence greater than authority, service greater than ego, clarity greater than fear, dharma greater than popularity.
அவர் ஒரு ராஜ்யத்தை ஆட்சி செய்யவில்லை, ஆனால் ஆயிரம் ஆண்டுகளாக மனங்களை ஆட்சி செய்கிறார். அதிகாரம் உன்னை உயர்த்தலாம், ஆனால் நம்பிக்கை உன்னை நிலைநிறுத்தும். பதவி உனக்கு கிடைக்கலாம், ஆனால் மதிப்பு சம்பாதிக்க வேண்டும். Krishna didn't rule a kingdom, he ruled hearts. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. கிருஷ்ணனின் எந்த லீடர்ஷிப் லெசன் உங்களுக்கு பிடித்தது என்று கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இப்படி ஆன்மீகமும் வாழ்க்கை பாடங்களும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.